Hello friends, welcome to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டோட வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12th pass or diploma pass பண்ணியிருக்கவங்க இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அதோட டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டும்தான் இருக்குது இந்த ஜாப்க்கு, யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான ஜாப் அப்டேட்ஸாக போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வர ஜாப் அப்டேட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, UIDAI அப்படின்னு சொல்லப்படுற இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், அதாவது ஆதார் துறை இருக்கு இல்லையா, அந்த ஆதார் துறையில் வந்து ஒரு ஜாப் அப்டேட்ஸ் வந்து விட்டுருக்காங்க. அதுக்கு வந்து 12th pass or diploma pass பண்ணியிருக்கவங்க வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து 203 வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. 203 வேக்கன்சி ஆல் ஓவர் இந்தியா வந்து விட்டுருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து 20,000 சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து எக்ஸாம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா? எக்ஸாம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன மாதிரியான ஜாப் ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Aadhaar supervisor and operator. ஓகேங்களா? Aadhaar supervisor and Aadhaar operator. ஓகேங்களா? இதுக்கு வந்து ஸ்டேட் வைஸாக வந்து எடுக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ வேக்கன்சி எடுக்கிறாங்க எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? மாநிலம் வாரியாக எடுக்கிறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். ஸோ வந்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இப்போ ஓப்பனில் தான் இருக்குது. இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 1ஆம் தேதி முடியுது. ஓகேங்களா? ஸோ வந்து ஆதார் சூப்பர்வைசர் அண்ட் ஆப்ரேட்டருக்கு வந்து ஸ்டேட் வைஸாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஆந்திர பிரதேஷ், அஸ்ஸாம், அதுக்கப்புறம் பீகார், சண்டிகர், அதுக்கப்புறம் சத்தீஸ்கர், கோவா, குஜராத், ஹரியானா, ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, லடாக், மத்திய பிரதேஷ், இந்த மாதிரி கிட்டத்தட்ட எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28 ஸ்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதில் தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்கன்னா 5 வேக்கன்சிஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து விட்டுருக்காங்க. ஆனால் இதுக்கோட ஸ்டார்டிங் சம்பளம் வந்து 20,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து 12th R diploma pass பண்ணியிருந்தால் போதும். நேர்காணலும் சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? அவங்க நேரில் வந்து சும்மா கூப்பிட்டு உங்களை கொஷின் கேட்பாங்க. அண்ட் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அதாவது 12th mark sheet, அதுக்கப்புறம் 10th mark sheet, இல்லைனா டிப்ளமோ மார்க் ஷீட்டு, இந்த மாதிரி மார்க் ஷீட்டு, உங்களோட சான்றிதழ் சரிபார்ப்பு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குமே தவிர மீதியெல்லாம் எதுவும் இருக்காது அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க நோட்டிஃபிகேஷன்லேயே. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜூலை 1ஆம் தேதி வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து முடியுது. நீங்கள் வந்து எந்த வெப்சைட்டில் போய் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, https://csc.government.in. ஓகேங்களா? இந்த இது இருக்கு இல்லைங்களா, https dot csc.government.in இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வந்து வரும். ஓகேவா? இந்த பேஜில் போய் நீங்கள் வந்து ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாடு எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஓகேங்களா? தமிழ்நாடு வந்து 23வது பிளேஸில் வந்து தமிழ்நாடு வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த 23வது பிளேஸில் அப்ளை நவுன்னு இருக்குல்ல, இந்த அப்ளை now கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே போகும். சில நேரம் வந்து சர்வர் பிஸின்னு வரும். ஓகேங்களா? சர்வர் பிஸின்னா நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் கழித்து ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனால் நீங்கள் வந்து அவங்க என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்களோ அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்து, அதாவது உங்களோட மார்க் ஷீட் ஜெராக்ஸ் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் உங்களோட செல்ஃப் டீட்டெயில்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அதெல்லாம் கேட்பாங்க. நீங்கள் எங்கே படிச்சீங்க, எவ்வளோ ஏஜு, அது எல்லாமே கேட்பாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயசுக்கு மேற்பட்ட யாராக இருந்தாலுமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆதார் சூப்பர்வைசர், ஆதார் ஆப்ரேட்டர், அதாவது ஆதார் சூப்பர்வைசர், ஆதார் ஆப்ரேட்டர்னால் எந்த மாதிரியான ஜாப்ஸ்னு உங்களுக்கே தெரியும். அதாவது ஆதார் ஆப்ரேட்டர், ஆதார் சூப்பர்வைசர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த மாதிரியான ஜாப் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதாவது ஆதார் ஆப்ரேட்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டெக்னிக்கல்ஸ் எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுறது, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு என்ரோல்மெண்ட் பண்ணுறது அண்ட் அதை அப்டேட்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து டேட்டாஸ்லாம் இருக்கு இல்லையா, டேட்டாஸ் எல்லாம் கேப்சர் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான அப்டேட்ஸை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆதார் ஆப்ரேட்டர் வந்து பார்த்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஜாப்ஸ் தான் இருக்கும். டெக்னிக்கல் அனலைசிஸ், டாக்குமெண்ட் வெரிஃபை, அப்புறம் என்ரோல்மெண்ட் பண்ணுறது, ஒரு இதை வந்து அப்டேட் பண்ணுறது, டேட்டா கேப்சர், இந்த மாதிரி இருக்கும். சூப்பர்வைசர் வந்து எப்படி இருக்குன்னா அவங்க தான் வந்து ஓவரால் மேனேஜ்மெண்ட்க்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் மாதிரி இருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது ஆதாரோட என்ரோல்மெண்ட் ஓவரால் இருக்கும் இல்லையா, அதோட ரெஸ்பான்சிபிளாக யார் இருப்பாங்கன்னா சூப்பர்வைசர் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த என்ரோல்மெண்ட் சென்டரோட ரெஸ்பான்சிபிளாக இருப்பாங்க. அவங்க தான் அந்த சென்டரை வந்து பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் ப்ராப்ளம் சால்விங் பண்ணுவாங்க ஆதார் சூப்பர்வைசர். அதுக்கப்புறம் குவாலிட்டி கண்ட்ரோல்லாம் பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, அவங்க ஆதார் சூப்பர்வைசருங்கிறது ஓவரால் மேனேஜ்மெண்ட் பார்ப்பாங்க. ஆதார் ஆப்ரேட்டருங்கிறது இந்த டாக்குமெண்ட் வெரிஃபை, அப்புறம் அப்டேட்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஜாப்ஸ் வந்து ஜாப் ரோல் வந்து பார்ப்பாங்க. ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருமே UIDAI கீழே அவங்களோட கைட்லைன்ஸ் கீழே தான் செயல்படுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஜாப் ரோல் தான் இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து இப்போ கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆதார் ஆப்ரேட்டர்னா என்ன, ஆதார் சூப்பர்வைசராக என்னன்னு புரிஞ்சிருக்கும். இதுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸாமுமே இல்லை. ஓகேங்களா? இது வந்து தமிழ்நாட்டில் வேக்கன்சிஸ் விட்டுருக்காங்களே, அந்த வேக்கன்சியில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ வந்து இருக்கும். ஓகேங்களா? அந்த இன்டர்வியூவில் வந்து உங்களை பற்றி தான் கேட்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு நேர்காணல் மட்டும் இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. அதுக்கப்புறம் சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த இதில் அப்ளை பண்ணுறப்ப உங்களோட மெயில் ஐடி இது எல்லாமே நீங்கள் கொடுப்பீங்க. அப்போ கொடுக்குறப்ப வந்து உங்கள் மெயிலுக்கு வந்து இமெயிலுக்கு வந்து உங்களுக்கு வந்து எப்போ வரணும், நேர்காணலுக்கு எப்போ வரணும், சான்றிதழ் சரிபார்ப்பு எப்போ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. இந்த இதுலேயுமே அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ தமிழ்நாடு ஸ்டேட்னா அந்த ஸ்டேட்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து 18 இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டான https:/csc.government.in. ஓகேங்களா? இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் தான் இங்கே இருக்குது பார்த்தீங்களா மேலே, அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா இந்த பேஜ் வந்து வரும். ஓகேங்களா? இந்த பேஜில் வந்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா 23வது இடத்துல தமிழ்நாடு வந்து இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் போய் இந்த அப்ளை now கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வரும். அதாவது உங்கள் photo, passport size photo upload பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அதுக்கப்புறம் உங்கள் சைன் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து வேறு வீடியோ வந்து போடுறேன் எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்னு. ஸோ உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் அவங்க வந்து என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து இருக்கக்கூடாது. அண்ட் வந்து பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் பேக்ரவுண்டாக தான் இருக்கணும். மற்ற கலர் பேக்ரவுண்டாக இருக்கக்கூடாது. கண்ணாடி போட்டு எடுக்கக்கூடாது. செல்ஃபி இமேஜு இந்த மாதிரியான இமேஜஸ் வந்து இருக்கக்கூடாது. கரெக்டாக கிளியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைனும் நீங்கள் ப்ராப்பராக வந்து இந்த சைஸ்க்குள்ளே தான். ஓகேங்களா? அந்த சைஸ் இருக்கும் இல்லையா, கேபி சைஸ். ஸோ அந்த சைஸ்க்குள்ளே தான் நீங்கள் வந்து போட்டு நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தமாக ஆல் ஓவர் இந்தியா 203 வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. Diploma Or 12th pass பண்ணவங்க வந்து இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இவ்வளோ டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இனி வரப்போகிற வேறு ஜாப் அப்டேட்ஸும் நான் நம்ம சேனலை மறக்காமல் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.